நரசிங்க பெருமாள் அவர்களே, மற்றும் கடந்த ஆறு ஆண்டுகளில் நம்முடைய திண்டுக்கல் மேற்கு, திண்டுக்கல் கிழக்கு இரண்டு மாவட்டங்களையும் மிகச் சிறப்பாக வழிநடத்திய திண்டுக்கல் மேற்கு கனகராஜ் அவர்களே, திண்டுக்கல் கிழக்கினுடைய தலைவர் தனபால்ஜி அவர்களே, மற்றும் இந்த மேடையிலே கலந்து கொண்டு நமக்கெல்லாம் வழிகாட்டிய வழிகாட்ட இருக்கின்ற மாநிலத்தினுடைய நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, மற்றும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட நிர்வாகிகளே, மண்டலனுடைய தலைவர்களே, குறிப்பாக புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற மண்டல தலைவர்களே மற்றும் பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னு சொன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பொதுக்கூட்டம், பட்ஜெட் விளக்க கூட்டம் நடத்தணும்னு சொல்லி மாநிலத்திலிருந்து குறிப்பு. இது நடத்த ஏற்பாடு ஆனதிலிருந்து நம்மளுடைய திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் முத்துராமலிங்கஜி அவர்கள் என்னோடு தொடர்பில் வருவார். அதாவது பதினஞ்சு, பதினாறு, இன்றைக்கு பதினேழு வரும் பொழுதெல்லாம் அவர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், ஏன் ஜெயராமு நம்ம நல்ல ஒரு கூட்டத்தை இங்க கூட்டிடுவோமா அப்படின்னு என்ன கேட்பார். நான் சொல்லுவேன், உறுதியாக இந்த திண்டுக்கல் மாநகரிலே மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நாம் கூட்டி காட்டுவோம் என்று சொல்லி அவரிடத்திலே நான் பதிவு செய்தேன். அதற்கான சாட்சி தான் இந்த கூட்டம். இந்த கூட்டம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம கூடிய கூட்டம். அடுத்ததாக நம்மளுடைய பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்திற்கு அந்த டாபிக் உள்ள நான் போயிடுறேன். மத்திய பட்ஜெட் அனைவருக்குமான அனைத்து மாநிலங்களையும் உள்ளடக்கிய பட்ஜெட். இந்த பட்ஜெட்டை பார்த்து திமுக அரசு குறிப்பா வந்து நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரண்டு மந்திரிகள், ஒன்று சக்கரபாணி, இன்னொன்று ஐ பெரியசாமி, இவர்கள் இருவருமே கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக கூட்டத்தில் இந்த பட்ஜெட்ல வந்து முழுக்க தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, எந்த ஒரு பயனும் இந்த மக்களுக்கு இல்ல, முழுக்க இது ஒரு பீகார் பட்ஜெட் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கருத்தை பதிவு பண்ணாங்க. அவங்களுக்கு பதிலடியா தான் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விளக்க கூட்டம்.
குறிப்பாக ஒரு நாலஞ்சு துறையை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா மிகப்பெரிய பேராசிரியர்கள் நமக்கு வழிகாட்ட இருக்கின்றாங்க. ரயில்வே துறையில பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்து இரண்டு ஆண்டுகள்ல இருநூறு வந்தே பாரத் ரயில் விடப்படும் சொல்லி இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது குறிப்பு. அதுல மெயினா வந்து தென்கோடியில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரியிலிருந்து வடகோடியில் இருக்கக்கூடிய பாராமுல்லா வரைக்கும் வந்தே பாரத் ட்ரெயின் விடப்படும் என்று சொல்லி இந்த பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்மளுடைய கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த ராமேஸ்வரத்திலிருந்து காசி வரைக்கும் வந்தே பாரத் ட்ரெயின் விடப்படும் என்று சொல்லி ஒரு குறிப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த தமிழ் நாட்டிற்கும் இதுவெல்லாம் பயன் தராதா? கண்டிப்பாக பயன் தரும். ஏனென்று சொன்னால் காசிக்கு நம்மளுடைய தமிழகத்திலிருந்து மூன்று முறை நான்கு முறை சென்று வரக்கூடிய எத்தனையோ நபர்களை நாம் பார்க்கலாம். அதே போல ராமேஸ்வரத்திற்கு எத்தனை நபர்கள் யாத்ரீகர்களாக இன்றைக்கும் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். அடுத்தபடியாக பார்த்தோம் என்று சொன்னால் மருத்துவத்துறை. மருத்துவத்துறையிலே நம்மளுடைய மாணவர்களுக்கு படிப்புக்காக பத்தாயிரம் சீட்டுகள் புதிதாக உருவாக்கப்படும் என்று சொல்லி இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு எம்பிபிஎஸ் சீட்டு வாங்கணும்னு சொன்னா அந்த மாணவருக்கும் அந்த பெற்றோருக்கும் தான் தெரியும் அதனுடைய கஷ்டம். அதற்கு நீங்க தயாரிக்க வேண்டிய டாக்குமெண்ட்டே அத்தனை டாக்குமெண்ட். ஆக நம்மளுடைய தமிழகத்திற்கு பத்தாயிரம் சீட் என்று சொல்கின்ற பொழுது உறுதியாக நம்மளுடைய பங்களிப்பாக குறைந்தபட்சம் ஐநூறு சீட்டுனால கிடைக்கும். இது இந்த தமிழக மக்களுக்கு பயன்படாதா? உறுதியாக பயன்படும். ஆகையினாலே தமிழகம் புறக்கணிக்கப்பட்டது என்று சொல்லுகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியை வன்மையாக கண்டிக்கின்றோம். எந்த இடத்திலும் தமிழகம் விடுபடவில்லை, பெயர் விடுபட்டது என்று சொல்லி சில குறிப்புகளை பேசி பேசி இவர்கள் இந்த மடைமாற்றம் செய்ய இந்த பட்ஜெட்டை இந்த நிர்வாகிகள் விரும்புகிறார்கள். கண்டிப்பாக சொல்கின்றேன், இந்த பட்ஜெட்டிலே உறுதியாக அனைத்து மாநிலங்களும் அனைத்து தர மக்களும் கவரப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இது போக நம்மளுடைய முப்பத்தாறு மருந்துகள் முழுமையாக வரி விலக்கு. அது வந்து இந்த பகுதியில் உள்ள எத்தனையோ முதியவர்கள், குறிப்பாக சொல்ல போனால் இன்றைக்கு இளைஞர்களே நிறைய பாதிக்கப்பட்டு அந்த மருந்தினாலே வாழ்வாதாரம் பெறக்கூடிய நிலையெல்லாம் இருக்கின்றது. ஆகையினாலே இந்த பட்ஜெட் முழுமையாக நம்மளுடைய தமிழகத்திற்கும் பயனளிக்கக்கூடிய பட்ஜெட், இந்தியா முழுக்குமே பயனளிக்கக்கூடிய பட்ஜெட் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.